காசிநாதபாரதி நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இவ்வளவு பெரிய பட்டியலை இன்றைக்கு ஆளுநரிடம் கொடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஃபார்முலாவை மீண்டும் கையில் எடுக்கிறாரா இபிஎஸ்? நகராட்சி நிர்வாகத்துறையில நான் அறுபத்தி நான்காயிரம் கோடி, ஊரக வளர்ச்சித்துறையில அறுபதாயிரம் கோடி, கனிம வளத்துறையில அறுபதாயிரம், எரிசக்தி துறையில ஐம்பத்தி ஐந்து, பல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றேன். என்ன முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்குது?
நடந்ததை வச்சு தான் சொல்கிறோம். ஊழலின் ஊற்றுக்கண் கருணாநிதினு அம்மா சொல்லுவாங்க. அது ஒன்றும் சும்மா சொல்லப்படுகின்ற வார்த்தை கிடையாது. அந்த வீராணம் ஏரியிலேருந்து அந்த சர்க்காரியா கமிஷன் ஊழல் உங்களுக்கு நல்லா தெரியும். வேலை நடைபெறுவதற்கு முன்பே பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுத்து அந்த பணத்தை வாங்கிய அடுத்த வாரமே சத்யநாராயணாங்கிற அந்த கான்ட்ராக்டர் இறந்து போய், அதற்கு அடுத்ததாக ஓரிரு மாதங்களிலேயே வந்து சென்னையில் மவுண்ட் ரோட்டில் இருக்கிற இடத்த ஏறக்குறைய பதினாறு கிரவுண்டை வந்து அவருடைய உறவினர் பேரில் முரசொலி மாறன் அவர்களுக்கு எழுதப்பட்டதிலிருந்து அது பல்வேறு பிரச்சனைகள், அது நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் குற்றச்சாட்டு அப்படியே தான் இருக்குங்கிற மாதிரி சர்க்காரியா கமிஷனுடைய ரிப்போர்ட்டு. அது மாதிரி வந்து அதிலேருந்து ஆரம்பித்து இவர்களுடைய ஊழலினுடைய இது வந்து நம்ம ஒரு கணக்கில் அடங்காது. டூ ஜி ராஜாவிலேருந்து ஆரம்பித்து நம்ம எதை வேணாலும் நம்ம நம்ம பாட்டுக்கு திமுகவை பற்றி சொல்லணும்னா ஊழலையும் திமுகவையும் பிரிக்க முடியாத ஒரு சக்தின்னு வச்சுக்கோங்களேன். அதில் இப்போ உச்சபட்சமாக தற்போது வந்த அரசு திராவிட முன்னேற்றக் கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்ததற்கு பிறகு அந்த ஒரு ஆண்டு நிறைவிலேயே அவர்களுடைய நிதியமைச்சராக இருக்கின்ற இருந்த இப்போ வேற துறையில் இருக்கார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், ஒரு ஆண்டிலேயே முப்பதாயிரம் கோடியை அடித்து குவித்து விட்டார்கள். தாத்தாவோட பெரிய லெவலில் வளர்ந்துட்டாங்க சபரீசனும் உதயநிதியும். அந்த பணத்தை எங்கே வைப்பது என்று தெரியாமல் என்னிடம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிற அளவில் அவர் சொன்னார். சப்போஸ் அது மனிப்புலேட்டடாக உருவாக்கியதாக இருந்தால் உங்களுடைய அரசு அதை யாராவது மனிப்புலேட்டடாக ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியில் பண்ணாங்கன்னே ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்கன்னா கூட அவர்களை கைது செய்திருக்கலாம். அதையெல்லாம் செய்யாத போது அவரை உடனடியாக துறையை மாற்றியதிலிருந்தே அந்த இடத்துல முகாந்திரம் ஏதோ ஒன்று இருக்கிறது, தொக்கி நிற்கிறது அங்கே பிரச்சனைங்கிறத தெரிந்து கொள்ள வந்தோம். அதற்கு அடுத்ததாக செந்தில் பாலாஜி டாஸ்மாக்கில் நடந்த ஊழல் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொன்னது அது போக்குவரத்து துறையில் நடந்த ஊழல்ங்கிறது. அடுத்ததாக அது பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா முத முதலாக வந்து அப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து இந்திய அரசியல் இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே ஒரு எம்ஆர்பின்னு ஒன்று சொன்னதற்கு பிறகு அதுக்கு மேலே ஒரு அமௌண்ட்டை கொடுக்கலான்னா பஸ்ஸில் ஏறுறோம், கண்டக்டர் பத்து ரூபா டிக்கெட்டு அஞ்சு ரூபா கூட கொடுங்கன்னு சொன்னால் எப்படி அடிப்போமோ அப்படி அது.
இல்லை, எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. இல்லை, எந்த அடிப்படையில் இந்த டேட்டா உருவாக்கப்பட்டிருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஆ இல்லை நகர் முதல்ல முதல் முதல் இதை சொல்கிறேனே, நகராட்சி நிர்வாகம்
நான் ஒரு நீங்க சொல்றது, நீங்க வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆடியோ சொல்றீங்க.
ஆ
ஆடியோவை செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது, அதை நம்ம வந்து எவிடன்ஸா வச்சுக்க முடியும். நான் கேட்கறது ஒவ்வொரு துறையிலும் மது மது வச்சுக்கோங்களேன், மது விலக்கு ஆயத்தீர்வைத்துறை.
ஒரு துறையை சொல்கிறேனே, முதல்ல முதல்ல ஒரு துறையை சொல்கிறேனே, நகராட்சி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உங்களுக்கு நல்லா தெரியும் ஊடகவியலாளராக. எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு.
அசிஸ்டன்ட் இன்ஜினியர், சூப்பரண்டிங் இன்ஜினியர் இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிருக்குன்னு சொல்லி ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பது பக்கத்தில் வந்து அமலாக்க பிரிவு தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியது. அடுத்த ஒரு மாத ஓரிரு வாரங்களுக்குள்ளேயே எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி மட்டுமல்ல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குன்னு அவங்க வந்து சொன்னது வந்து அவங்களே சொல்லுகின்ற போதே ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்கை தான் நாங்கள் சொல்கிறோம், இது ஒரு ஐஸ் கட்டியே இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல, என்னால புரிஞ்சுக்க முடியுது.
அது நடந்த
ஒரே இல்ல, ரொம்ப கேள்வி எளிமையான கேள்வி காசிநாத் சார், ஒண்ணும் இல்லை.
ம்
இவ்வளவு பட்டியல் இருக்கு இல்லையா, ஏறக்குறைய இவ்வளவு பட்டியலை வாசிக்கிறார் அப்படின்றப்போ என்ன முகாந்திரம்?
ம்
கர்நாடகாவில் இதே காங்கிரஸ் கட்சி பாஜக மேல ஒரு அலிகேஷன் ஃபார்ம் பண்றாங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து அவங்க கமிஷன் கேட்கறாங்க. அப்படி ஒரு தேர்தலுக்குள்ள ஒரு பெரிய யுக்தியா மாறுச்சு. டாஸ்மார்க் எடுத்துக்கிட்டாலும் கூட முந்தைய அதிமுக ஆட்சி காலத்திலையும் பாட்டிலுக்கு மேல வாங்கினதா ஒரு விமர்சனம் இருக்கு அப்படின்றப்போ, இல்ல ஒரே கேள்வி, எந்த அடிப்படை, எந்த முகாந்திரம்?
இல்லை இல்லை அது அப்படி ஒரு விமர்சனம் வைக்கல, நீங்கள் வைக்க வேண்டாம். அப்படி ஒரு விமர்சனம் எழவில்லை, எப்பயுமே எழுந்ததும் கிடையாது. அதிமுக ஆட்சியில் அப்படியெல்லாம் நடந்ததும் கிடையாது, செய்யவும் மாட்டாங்க. ஆனால் இவர்களுடைய ஒன்று சொல்கிற நகர்ப்புற நிர்வாகம் அண்ட் குடிநீர் வழங்கல் துறையில் அதுவும் வந்து ஒரு ஹெவாலா மோசடியாக ஒரு பத்து ரூபா நோட்டை உங்கள்கிட்ட கொடுப்பா காட்டுவாங்க, ஒரு மொபைல் இதில் அனுப்புவாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு அந்த நோட்டு இன்னும் யாரை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கள போய் பார்க்குற போது அந்த ஒரிஜினல் நோட்டை காட்டினாங்கன்னா அவங்க தான் வேலை வாங்கி கொடுக்குற ஏஜென்ட். உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து சூப்பரண்டிங் இன்ஜினியரோ இல்லை ஜூனியர் இன்ஜினியரோ அல்லது அசிஸ்டன்ட் இன்ஜினியரோனா அந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் டு முப்பத்தஞ்சு லட்சம் இவங்களுக்குள்ளார நடந்த டிரான்சாக்ஷனை அவன் வந்து ஆதாரப்பூர்வமாக கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஃபினான்ஷியல் ஃப்ராடு கேஸில் K N Ravichandran, K N நேருடைய தம்பியை பார்க்க அந்த ரைடுக்கு வந்தவங்க இது அங்கே எதாச்சையாக கிடைத்த இந்த டாக்குமெண்ட்டுகளை எலக்ட்ரானிக் டிவைஸை வச்சு இவங்களுக்கு நடந்த what WhatsApp stay சாட்டிங்கை வச்சு தான் கொடுக்குறாங்க. அதில் இரு அவங்க வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நூற்றம்பது பேருடைய லிஸ்ட்டுங்கிறது இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுடைய லிஸ்ட்டில் வருதுங்கிறது தான் அவங்களுடைய முகாந்திரம், அடிப்படை முகாந்திரமான குற்றச்சாட்டு. அதில் வந்து எந்த விதமான ஃபேக்கோ இதுவோ வேக் அலிகேஷனோ மொட்டையான அலிகேஷனோ கிடையாது, ஆதாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்டது. அதே போல் செந்தில் பாலாஜி வழக்கிலையும் வந்து உங்களுக்கு தெரியும், டாஸ்மாகினுடைய தலைவராக இருந்த விசாகன் ஐஏஎஸ் வந்து இங்கேருந்து தப்பிச்சு ஓடி ஆட்டோவில் பூந்து இதுக்கு ஓடினது, டெல்லிக்கு ஓடினதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் வந்து ஏறக்குறைய வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வேடசந்தூர் ஒன்றிய செயலாளர் வீரா கதை வீரா சுவாமிநாதன் வந்து அவர் வீட்டில் வந்து எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்டுகள், அதுலேருந்து டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு ஓடின சாந்திங்கிறவங்க அவங்கள பிடிச்சது அமலாக்க பிரிவு.
இல்ல, இதுல எது மேலேயும் நடவடிக்கை எடுக்கல இல்லையா அமலாக்கத்துறை?
இது இல்லை நடவடிக்கை போயிட்டு தான் இருக்குது. இல்லை இல்லை அதாவது அதாவது வந்து விசாரணை, அதாவது இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டத்தில் இல்லை இல்லை இந்தியன் ஜுடிஷியல் ம் ம்
இல்ல இல்ல அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ததுல இல்ல, நீங்க ஒரு வழக்கறிஞர், அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகி, நான் கேட்கறது எளிமையான கேள்வி காசிநாத் பாரதி. அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செஞ்சிருச்சு, அமலாக்கத்துறை குற்றம் சாட்டிடுச்சு அப்படின்றது அடிப்படையில மட்டுமே இவ்வளவு கோடி ஊழல் அப்படின்றத ஏத்துக்க முடியுமா? எத்தனை பேர் மேல அமலாக்கத்துறை கைது நடவடிக்கை செஞ்சிருக்கிறாங்க?
இல்லை அதாவது அமலாக்கப்பிரிவு டிஜிபி இவங்களுக்கு எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுங்கன்னு. இல்லைன்னா அவங்க உச்சநீதிமன்றத்தை அணுக போகிறாங்க. ஏன்னா தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை தான் அதை இது பண்ணணும். இதில் வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த பொன் வசந்த் கைது செய்யப்பட்டது, மதுரை மேயர் கணவர் இந்திராணியினுடைய கணவர் இருப இரநூறு கோடி ரூபாய்க்கு அவர் கைது செய்யப்பட்டது. இந்த இவர் செந்தில் பாலாஜி வழக்கிலேயே இன்னமும் வந்து ஒருபடி மேலே போய் நம்ம சொல்லலை, அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிற திருச்சி சிவாவுனுடைய மகன் சூர்யா சிவா சொல்கிறாரு, அந்த ஆகாஷ் பாஸ்கரன், ரதீஸு, விக்ரம் ஜூஜுவை, அந்த விக்ரம் ஜூஜுங்கிறவர் வந்து எண்ணூறு கோடி ரூபாய்க்கு my watch collection சொல்லி முப்பது கடிகாரங்களை அவர் இணையதளத்தில் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை குற்றச்சாட்டு, அவங்க கொள்கை பரப்பு செயலாளர் சிவாவுடைய மகன் தான் சொல்கிறாரு. அந்த ஆகாஷ் பாஸ்கரன்கிறவர் கோவளத்தை தாண்டி முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்திருக்க பராசக்தி படம் ஒரே நேரத்தில் ஏவிஎம் நிறுவனத்தை விட எல்லாம் பெரிய நிறுவனமாக, லைக்கா நிறுவனத்தை விட பெரிய ஆளாக இருக்கார். பத்து படத்தை ஒரே நேரத்தில் இருக்கிறார். இது எல்லாமே இது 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 எல்லாமே இது எல்லாமே இல்லை ஆ ஆ இல்லை இல்லை அதாவது எடுத்த எடுப்புலேயே வந்து விசாரணை நடத்தாமல் மே மேஜர் பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட முடியாது யார் மேலேயும்.
ஆகாஷ் பாஸ்கரன் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு? இல்ல, இடி இடி இதே சொல்றாங்க, ஆகாஷ் பாஸ்கரன் குறிப்பிடுறாங்க. இதுவரை ஆகாஷ் பாஸ்கரன் மேல என்ன நடவடிக்கை நீதிமன்ற ரீதியாக?
இதை வந்து யாரோ ஒருத்தர் சொல்லலை, உங்கள் கொள்கை பரப்பு செயலாளர் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளருடைய மகன் சொல்லுகிறார். இன்னமும் வந்து செம்மண் கடத்தல ஊழல் வந்து இவர் பொன்முடி மேலே ஏறக்குறைய லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கு இஸ்ரோவினுடைய ஆராய்ச்சியில் நடக்க நடத்தப்பட்ட துரைமுருகன் அவர்கள் வந்து அந்த மணல் கொள்ளை நடந்திருக்கிறதுங்கிறதுக்கு அதில் வந்து ஏறக்குறைய நாமக்கல்லேருந்து ஆரம்பித்து சேலத்துலேருந்து ஆரம்பித்து தஞ்சாவூர் வரைக்கும் இருக்கிற கலெக்டர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அதில் போய் தமிழ் திமுக அரசு வந்து போய் சென்ற இதில் உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கி வந்ததிலிருந்து உங்களுடைய ஊழல் வந்து ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது யாரும் மறுக்க முடியாத உண்மை. நாங்கள் சொல்லியிருக்கிற இப்போ
இல்ல சார், அரசியல் ரீதியா நம்ம சொல்லலாம், நீங்க சொல்லலாம் அரசியல் ரீதியா இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெண்டேட்டாவா இருக்கலாம்.
இல்லை இது எல்லாமே வந்து இல்லை இல்லை இது இப்போ நான் அவங்க உச்சநீதிமன்றத்தில் ஆணை வாங்கினதோ அந்த கலெக்டர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது எது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் the லிட்டிகேஷனை வச்சு தான் சொல்கிறோம். வழக்கு நடந்திருக்குன்னா இப்போ அதில் முகாந்திரம் இல்லைன்னா அவங்க டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பியிருப்பாங்க.
இல்ல, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கணும்ல. இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்லக்கூடிய தரவுகள் எல்லாமே உரையாடல், யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க.
ஆ இல்லை நீதிமன்றத்தில் நடந்த வழக்கை சொல்கிறேன் நான். ஏதோ வந்து நம்ம இல்லை
நான் நான் கேட்கறது இல்ல, நீங்க திருச்சி சிவாவுடைய பையன் திருச்சி சூர்யா சொல்றதுன்றது அவர் ஒரு நம்பகத்தன்மை கொண்ட நபரா?
ஆ இல்லை இல்லை அப்படி அப்படி கிடையாது.
அவருடைய அலிகேஷனை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடியவங்க சொல்லலாமா?
அவர் அவர் இல்லை இல்லை நான் அந்த வீடியோவை பார்த்தேன் சோசியல் மீடியாவில் வந்ததை. அந்த வாட்ச் my watch collection அவர் விக்ரம் ஜூஜு போட்டிருக்கிறத அவர் அதில் அதில் வந்து பதிவிட்டிருக்கார். நான் இல்லைன்னா வந்து நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஆதாரப்பூர்வம் இல்லாமல் பேச மாட்டேன். அதில் வந்து my watch collection அவர் இணையதளத்தில் யார் விக்ரம் ஜூஜு போட்டிருந்ததை அவர் எடுத்து போடுறார். நம்ம வந்து நான் பார்க்காம எல்லாம் நான் பேசுகிற ஆள் கிடையாது.
இல்ல இல்ல நான் நான் இல்ல இல்ல காசு உங்களுக்கு தெளிவா தெரியும், நீங்க ஒரு வழக்கறிஞர், அதிமுகவோட முக்கியமான ஆள்.
பேல்ட் அலிகேஷன் என்றைக்குமே நான் ஆ ஆ நிச்சயமா நிச்சயமா நி ஆ
நான் கேட்கறது கேள்வி என்னன்னா, இந்த துறையில இப்ப நகராட்சி துறை எடுத்துங்க அல்லது வந்து டாஸ்மார்க் துறை எடுத்துக்கங்களேன், இவ்வளோ ஃபண்டு ஒதுக்குனாங்க, இவ்வளோ ஃபண்டை முறைகேடா எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தானே நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ம் ம் ம்
இல்ல டெண்டர் மூலமா எடுத்திருக்கிறாங்க அல்லது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்காக டெண்டர் ஒதுக்கப்பட்டிருக்கு, இது இதன் மேல நம்ம சந்தேகம் வைக்கலாம்.
இல்லை இப்போ அதாவது வந்து சந்தேகம் என்னென்னா, பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா, ஒரு கோடி எண்பது லட்சம் பேர் குடிக்கிறாங்க ஒரு நாளைக்கு, பதினெட்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு சாதாரணமாக வசூலாகுது. அப்போ மாதத்துக்கு எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. ஐந்தாண்டுகளுக்கு என்னென்னு கணக்கு பண்ணிங்கனாலே ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி வரும்னு வைங்களேன் சாதாரண கால்குலேஷனில். இது வந்து ஒரு துறை. இன்னொன்று வந்து டாஸ்மாக்லேயே ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஒயின் ஷாப் இருக்குன்னா ஆயிரத்தி இரநூறு பார் தான் ஆதரைஸ்டு பார். ஒரு ஒரு பாரில் வந்து ஒரு மாதத்துக்கு லட்சக்கணக்கான ரூபாய்க்கு, ஒரு நாளைக்கே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வியாபாரமாகிற பார் இருக்குது. இதில் எல்லாம் வசூல் பண்ணுவதற்காக கரூர் கேங் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவாக தமிழ்நாடு முழுவதும் வசூல் பண்ணுகிறதுங்கிறது தான் செந்தில் பாலாஜி மேலே இருந்த குற்றச்சாட்டு. அதே செந்தில் பாலாஜியும் கரூரில் வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு, இத்தாலியன் மார்பிள்ஸ் இது பண்ணியிருக்காருன்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர் அந்த வீட்டு முன்னாலே நின்று இது பண்ணார். இப்போ என்ன நடக்குதுங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ இது எல்லாமே முகாந்திரம் இல்லாமல் நடைபெறவில்லை. என்ன இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க வீட்டுக்கு ரைடு வந்தவங்களை தாக்குனதுலேருந்து ஆரம்பிச்சு இல்லை எதுக்காக வர்றாங்க யார் சொல்லலை.
இல்லை, யாருமே எவிடன்ஸ் சொல்லலையே. நீங்க சொல்ற மாதிரி இன்கம் டாக்ஸோ சிபிஐயோ அல்லது வந்து இடியோ
இல்லை உங்கள் ஊடகங்கள் இல்லை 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 உங்கள் ஊடகங்கள் உங்கள் இல்லை இல்லை உங்கள் ஊடகங்கள் பேசியதையும் உங்கள் ஊடகங்கள் இப்போ நான் பேர் எப்படி சொல்கிறேன், வேடசந்தூர் மே மேற்கு ஒன்றிய செயலாளர் வந்து வீரா சுவாமிநாதன் நான் எப்படி சொல்கிறேன், எனக்கு எப்படி யாரை தெரியும், நான் இங்கேருந்து சேட்டலைட் வச்சா நான் இது பண்ணுறேன், எல்லாமே ஊடகங்கள் வந்தது தான், செய்திகளாக வந்தது. நிச்சயமாக இதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதுனால தான் வந்து அவங்க போய் உச்சநீதிமன்றத்தில் போய் தடை வாங்கிட்டு வராங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இஷ்யூலேயே இந்த டாஸ்மாக் வழக்கிலேயே அவங்க எங்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போய் கோர்ட்டில் வாங்குறாங்க. இவங்க வந்து லீகலாக வந்து அவங்கள்ட்ட வந்து
என்ன நடந்துச்சுங்க? ஆகாஷ் பாஸ்கரன் மேல பேசக்கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்குது.
பேசக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
அப்ப என்ன காட்டுது அது?
அதில் அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம், அது என்ன சொல்லியிருக்காங்கிறது தெரியல. ஆனால் அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்வதற்கு எந்த இல்லை அரசியல் ரீதியாக இல்லை இல்லை அதாவது நாங்கள் கே நாங்கள் கேட்குற ஒரு நிமிஷங்க, ஒரே ஒரு ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு கொஸ்டினை மட்டும் சொல்லிடுறேங்க.
இல்ல சார், அரசியல் காசிநாத பாரதி, நான் கேட்கறது ரொம்ப எளிமையான கேள்வி காசிநாத. இல்ல இல்ல அரசியல் ரீதியாக இல்ல இல்ல அரசியல் ரீதியாக நம்ம என்ன குற்றச்சாட்டுகளை விமர்சிக்கலாம்?
இவர் வந்து பத்து படத்தையோ ஐந்து படத்தையோ எடுக்கிற அளவுக்கு இவர் ஒன்றும் ஏவிஎம் நிறுவனம் கிடையாது, லைக்கா நிறுவனம் கிடையாது, ஐங்கரன் நிறுவனம் கிடையாது. அப்போ இது வந்து மக்களுடைய வரிப்பணம் தான் இப்படி மடைமாற்றம் செய்யப்படுகிறது. முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடை கட்டுறாங்கன்னா யாருடைய காசு? மக்களுடைய வரிப்பணத்தை என்ன ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு பலாயிரம் கோடியை அடித்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்கள் வந்து வறுமையை இல்லை ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் மக்கள் தங்களுடைய வறுமையை போக்கிக் கொள்வதற்காக
காசிநாத பாரதி, எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. நான் நான் கேட்கறது என்னன்னா, இல்ல நீங்க பொலிட்டிக்கல் ரீதியிலான அரசியல் அரசியல் கருத்துக்களை நீங்க மக்கள் மன்றத்தில் முன்வைக்கலாம். நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் சம்பந்தமான வழக்கு போகுது போறப்போ நீதிமன்றம் அதுக்கு முன்னாடி ஆவணங்கள் இருக்கும். ஆவணங்களினுடைய அடிப்படையில தான் நீதிமன்றம் ஒரு ஒரு முடிவு எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். செந்தில் பாலாஜி வழக்கோ அல்லது வந்து ஆகாஷ் பாஸ்கரன் மாதிரியான நபர்களுடைய வழக்குகளையோ நீதிமன்றம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. இது எப்படி நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நாலு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான ஊழல் அப்படின்னு சொல்ல முடியும்?
ஏன் இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் அவனுடைய சொத்துக்களில் கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் அமலாக்கப்பிரிவு முடக்குனது உங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கும் நிச்சயமாக. நான் படிச்சிருக்கிறேன், ஊடகங்களில் படிச்சிருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு அமைச்சர் மீதும் ஒரு சில நபர்களை தவிர வேணா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை மட்டும் சொல்லலாம், பாக்கி அத்தனை பேரும் அத்தனை பேர் மீதும் ஊழல் வழக்குகள். உங்களுக்கு வந்து மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் வந்து K K S S R Ramachandran மீது இருந்த அந்த வழக்கை அக்யூட்டலானதை ரீஎன்கொயரி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதே போல் பொன்முடி மீது இருந்த வழக்கை ரீஎன்கொயரி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதே போல் தங்கம் தென்னரசு அவர்கள் மீது இருந்த ஊழல் வழக்கை ரீஎன்கொயரி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்திலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை தவறாக பயன்படுத்தி மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு மதவாதம்னு ஒரு வாதத்தை வைத்து தாங்கள் தப்பித்துக்கொள்ள, நான் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமையை சுட்டிக்காட்ட நாமக்கல் மாவட்டம் குமாரபாளைய தாலுக்காவில் மட்டும் ஆயிரம் நபர்களுடைய கிட்னிகள் திருடப்பட்டிருக்கின்றன சொன்னால் ஒரு பிழைப்புக்கு வழி இல்லாமல் கிட்னியை விற்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏழ்மையின் பிடியிலே சிக்கி தவிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் வந்து முந்நூறு கோடிக்கு வீடு கட்டுறதும் எண்ணூறு கோடிக்கு நீங்கள் வாட்ச் வாங்குறதும் எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் சைலண்டாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பேசலாம்.
என்ன
எக்ஸலத்தில் மக்கள் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு, திமுகவுக்கு பின்னடைவு என்று பதினாறு சதவீதம் பேர், அமைச்சர்களுக்கு நெருக்கடி என்று நான்கு சதவீதம் பேர், தாக்கம் இருக்காது என்று எண்பது சதவீதம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். இதே கேள்வியை யூடியூப் பக்கத்தில் முன்வைத்திருந்தோம். அதில் திமுகவுக்கு பின்னடைவு என்று நாற்பத்தி ஏழு சதவீதம் பேரும், அமைச்சர்களுக்கு நெருக்கடி என்று பன்னிரண்டு சதவீதம் பேரும், தாக்கம் இருக்காது என்று நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். காசிநாத் பாரதி, நீங்க எப்படி பாக்குறீங்க? தாக்கம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க எண்பது சதவீதம் பேர்.
இல்லை இல்லை அது அதில் வர்ற எவ்வளோ பேர் கூட அதுக்கு பங்கேற்றாங்க அது வேறு விஷயம்னு வைங்களேன். நண்பர் ரஜினிகாந்த் வந்து எல்லாத்துக்குமே அமித்ஷா தான் காரணங்கிற மாதிரி பொய்யான பூச்சாண்டியை ஏன் காட்டுறீங்க? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கொடுத்த பேட்டிக்கு வந்து அமித்ஷா தான் காரணமா? என்சிஆர்பி ரிப்போர்ட் வந்து அட்டவணை மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமைகளில் முதலிடத்தில் தமிழகம் இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிப்போர்ட் சொல்லுதே. வேங்கைவயல் பிரச்சனைக்கு அமித்ஷா தான் காரணமா? இந்த எலக்ட்ரா நீங்க நீங்க நண்பர் நீங்க சொன்னீங்க குறிச்சுக்கிடுங்க.
அதிமுக பீரியட்ல நடக்கலையா? அதிமுக பீரியட்ல இல்ல இல்ல அதிமுக பீரியட்ல வன்கொடுமைகள் நடக்கலையா?
இல்ல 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 முதல் நான் முதலிடத்தில் இருக்குங்கிறத நான் பேசுறேன். இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க பிறகு பேசுங்க.
நடக்கல. அதை நான் தடுக்கப்படணும். எந்த ஆட்சியா இருந்தாலும் தடுக்கப்படணும்.
ரஜினி என்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணீங்க எழுதிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க மட்டும் தலையிடுவது தவறு.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், எந்த ஆட்சியா இருந்தாலும் இல்ல இல்ல நீங்க ஏன் அங்க போறீங்கன்ற நான் என்ன சொல்றேன், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், அதை சேர்த்து சொல்லிடுங்க, சேர்த்து சொல்லிடுங்க.
இல்ல இல்ல நீங்க மட்டும் தலையிடுவது தவறு, குறிச்சுக்கிடுங்க. என்ன அடுத்ததாக இல்ல அடுத்ததாக நான்கரை நீங்க இல்ல இல்ல ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது எல்லா ஆட்சியிலையும் இங்க எங்க வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
நீங்க பொதுமைப்படுத்தாதீங்க, பொதுமைப்படுத்தி தப்பிக்க முயற்சி பண்ணாதீங்க.
ஆமா ஆமா நான் சொல்லி let me complete, இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடறேன்.
பொதுமை ஆ சொல்லுங்க.
எல்லா ஆட்சியிலையும் வன்கொடுமைகள் இங்க வந்து தீவிரமாக நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்
ஜெயலலிதா ஆட்சியில் நடந்தது, எடப்பாடி ஆட்சியில் நடக்குது, இப்பவும் நடக்குது. இப்பவும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும்.
கேள்வியை கேளுங்க, கேள்வியை கேளுங்க.
ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா
அதே சமயத்தில் அதே சமயத்தில் இங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த தொகை ஒன்று இருக்கு, என்சிபி, அதாவது என்னன்னா எஸ்சிபின்னு சொல்லிட்டு சிறப்பு உட்கூர் திட்டம்.
ம் கேள்வி மட்டும் முன் வச்சுட்டு
கேள்வியை மட்டும் சொன்னீங்கன்னா
சிறப்பு உட்கூர்
அவர் சொல்லிடுவார்.
நான் பதில
திட்டத்துல
அடுத்து உங்க நேரத்துக்கு வந்துருங்க.
சொல்லிடுவேன். உங்க நேரத்தை அப்புறம் நான் எடுத்துக்குவேன்.
ஜெயலலிதா ஜெயலலிதாவே பதினாலாயிரம் கோடியை வந்து திருப்பி இந்த நான் சொல்லி முடிச்சிடறேன், அவ்வளவுதான் முடிக்க போறேன், முடிச்சு முடிச்சிடறேன்.
உங்க உங்க நேரத்தை உங் பதில இல்ல கேள்வியை கேளுங்க. நீங்க கேள்வியை கேட்கறதா சொன்னீங்க.
பதினாலாயிரம் இருங்க இருங்க பதினாலாயிரம் கோடியை வந்து திருப்பி அனுப்பிச்சாங்க. கொடியங்குளம் உங்க பீரியட்ல தான் நடந்தது. ஏ வந்து அதான் அதான் எல்லாம் நான்
ஏன் தாமிரபரணி
இல்ல
தான் சொல்றேனே,
தாமிரபரணி யார் ஆட்சியில் நடந்துச்சு?
இல்ல ட்விட்டர் மக்கள்
இல்ல இல்ல இல்ல
இதுல ஆட்சி பிரச்சனை இல்ல,
கருத்துக்குள்ள மக்கள்
கேள்வியே
அது
கருத்துக்குள்ள வந்துடலாம். வரேன் ரஜினி
கேட்கல,
சமூகத்தில் நடந்துகிட்டு தான் இருக்குன்ற.
சார், நான் வரேன் நான் வரேன் இல்ல இல்ல மக்கள்
கேள்வியே கேட்கல. இல்ல பொய்
சரி சொல்லுங்க, நீங்க
கருத்துக்குள்ள வந்துருங்க,
பொய்ய இல்ல இல்ல
சொல்லுங்க சார்.
மக்கள் கருத்துக்குள்ள வந்துருங்க.
பொய்யாக ஒரு அமித்ஷா அவர்கள் மீது சொல்லி சொல்றதுங்கிறது வந்து தவறான இது. அடுத்ததாக வந்து இடி இது பண்ணிச்ச வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் கொடுத்துச்சு, அது என்ன பொய்யா நடந்ததா? அடுத்து ஊழல் இதில் வந்து எடப்பாடியார் சொல்லலாமா அப்படின்னுலாம். அவர் தப்பு செஞ்சிருந்தா நாலரை வருஷம் நீங்கள் தானே இப்போ ஆட்சியில் இருந்தீங்க, நீங்கள் ஏன் ஆர் எஸ் பாரதி போட்ட வழக்கை எதுக்காக அவங்க வாபஸ் வாங்கிட்டு ஓடியாந்தாரு? அதனால நீங்கள் செயல்படாமல் இருந்துட்டு அடுத்தவங்க மேலே பேசுறதுங்கிறது தவறான ஒரு விஷயம்.
வரேன்
அடுத்ததாக இல்லை இல்லை
ஏகப்பட்ட வழக்கு பெண்டிங்காக தான் இருக்கு.
வரேன் வரேன் ஒவ்வொருத்தங்களா பேசலாம்.
அடு அடு அடுத்ததாக இன்றைக்கு தமிழகத்தில் இன்னைக்கு அரசு ஊழியர்களிருந்து ஆசிரியர்கள், சமூக ஊதியம் கேட்ட ஆசிரியர்கள்லேருந்து அத்தனை பேர் இன்னைக்கு போராட்ட களத்தில் குதிச்சிருக்காங்களே. இந்த தூய்மை பணியாளர்கள் யாரு?
இன்னைக்கு பல்வேறு இடங்களில் ரவிக்குமார் த தற்கொலை செஞ்சுட்டு இறந்து போனார். தூய்மை பணியாளர் எனக்கு வேலை கொடுக்கல, என்னால் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட வழி இல்லைன்னு சொல்லி கிட்னியை விற்கிறாங்களே யாரு? எல்லாமே எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க?
பேசலாம்.
அதனால ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமை குரலாக வெடிக்கின்ற உண்மையிலே திருமாமேது எனக்கு ஏன்னா சுயம்புவா முழிச்ச ஒரு லீடரு.
நன்றி நன்றி.
ஆனால் சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்துல தோழமை சுட்டுதலை அவர் செய்யணும்.
கண்டென்ட்டுக்குள்ள வந்து வந்துடுறேன் வந்து.
அவர் செய்யாமல் வாய்மூடி மௌனமாக இருப்பது உண்மையிலே எங்களை போன்ற
நன்றி நன்றி ரஜினி.
நான்
நடுநிலையாளர்களுக்கு வருத்தமாக இருக்கிறது.
ஒரே ஒரு கேள்வி,
நன்றி நன்றி. இறுதி நன்றி நன்றி
ஏன்னா கூட்டணியா இருக்கிறதுங்கிறது வேற, ஆனா தவறு நடக்கிற போது தவறை சுட்டி காட்டணும்.
ஒரு
தோழமை சுட்டுதலை கூட நீங்கள் செய்ய தயாராக இல்லை.
நன்றி நன்றி. ம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, இன்னும் இருந்துட்டு போகணும்.
நான் கேட்கிறேன், ரெண்டாயிரம் கோடி எஸ்சி எஸ்சி எஸ்டி மக்களுக்கான தொகையை எடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே மகளிர் உரிமை தொகைக்கு, கேட்டீங்களா நீங்க? எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு நோட்டீஸ் கொடுத்துச்சுல, பேசுனீங்களா? அறிக்கை கொடுத்தீங்களா? அப்ப எந்த இடத்துல
பேச ரஜினி
நான் என்ன சொல்றேன், ஒரு
நீங்க இருக்கிறீங்க?
வர வர இறுதி இறுதி.
விஷயம் சொல்லி.